بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. أيها الإخوة والأخوات، கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய பாட அமர்விலே நாங்கள் மூன்று விஷயங்களை நாங்கள் படிக்க இருக்கின்றோம். முதலாவது மாஹியல் கைஃபியத்து சஹீஹ அல் சுஜூது திலாவா. சுஜூது திலாவத்துக்கு சஹீஹான கைஃபியத் விதம் என்ன, எவ்வாறு சுஜூது திலாவத் செய்ய வேண்டும் என்ற கேள்விக்கு முதலிலே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது சுஜூது திலாவத்தின் விதம். கப்பிரல் இன்சானு வஸ்ஜுது, ஒரு மனிதன் தக்பீர் கூறி சுஜூது செய்வான். க சுஜூதி சலாத்தி, தொழுகையின் சுஜூதை போல. அல் அலா சப்அதி, 7 உறுப்புக்கள் மீது. ஹதீஸ்லே வந்திருக்கிறது, உமிர்த்து நஸ்ஜுது அலா சப்அதி அலாயின், 7 உறுப்புக்கள் மீது சுஜூது செய்ய நான் ஏவப்பட்டிருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அது தொழுகையின் சுஜூதிலேயும் தான், சுஜூது திலாவத்துடைய சுஜூதிலேயும் தான் 7 உறுப்புக்கள்: நெற்றி, இரு கைகள், முழங்கால், இருகால் போன்ற 7 உறுப்புக்கள். நெற்றி என்று சொல்கின்ற பொழுது நெற்றியோடு சேர்த்து மூக்கு, அதே போல ஏற்கனவே நாம் கூறியதை போன்று முழங்கால், இருகால், இருக்கை, இவைகள் அனைத்தும் பூமியிலே பட வேண்டும் என்பது நபிகளாருடைய கட்டளை. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருக்கு அவ்வாறு ஏவி இருக்கின்றான். வமா யுகாலு ஃபீஹி, அதில் என்ன ஓதப்பட வேண்டும்? சுப்ஹான ரப்பியல் அலா என்றும் ஓதலாம். இது ஹதீஸ்லே வந்திருக்கிறது. அதே போல சுப்ஹானகல்லாஹும் ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் வஃபிர்லி என்றும் ஓதலாம்.
பிரபல்யமான பிரார்த்தனையையும் ஓதலாம். அது அல்லாஹும்ம லக்க சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜிஹிய லில்லாஹி அல்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி என்றும் ஓதலாம். அல்லாஹும்ம அக்துப் லி பிஹா அஜ்ரன் வலஅ அன்னி பிஹா விஸ்ரன் வஜ்அல்ஹா லி இன்தக தஹ்ரன் وتقبلها مني كما تقبلها من عبادك داود عليه السلام. இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூணாவது பகுதி, தொழுகைக்கு வெளியிலே ஒரு மனிதன் திலாவத்துடைய ஆயத்தை, சுஜூது திலாவத்துடைய ஆயத்தை ஓதி எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூற வேண்டுமா, சலாம் கூற வேண்டுமா என்ற கேள்விக்கு ஆம். எழும்புகின்ற பொழுது பிலா தக்பீரின் தொழுகைக்கு வெளியிலே செய்யப்படுகின்ற சுஜூது திலாவத் எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூறுவது மார்க்கமாக்கப்படவில்லை. அதே போல சலாம் கொடுத்து பிரிவதும் மார்க்கமாக்கப்படவில்லை என்ற செய்தியோடு இந்த செய்தியைத்தான் நபிகளாருடைய தொழுகையை பற்றி வர்ணிக்கக்கூடிய சஹாபா பெருந்தகைகள் அறிவித்திருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.